நீங்க என்னதுங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? ஃபங்க்ஷன் இப்போ ஆரம்பிக்க போகுது, எனக்கு கேக்குங்க வந்து சேரல. நாங்களும் எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் தெரியுமா? இல்லையே, கேக் உங்ககிட்ட நாங்க ஆஃப்டர்நூனே கொண்டு வர சொல்லிட்டோம். ஈவினிங் ஆயிட்டு இன்னும் இல்ல. இப்போ 6 o'clock function ஆரம்பிக்க போகுது. சரி, சீக்கிரம் கேட்டு சொல்லுங்க.
என்ன ஆயிட்டுங்க? எதுக்கு ரொம்ப டென்ஷனாக பேசுறீங்க?
ஜெசிகா, நம்ம கேக் ஆர்டர் கொடுத்துட்டு வரும்போது நம்ம ஆஃப்டர்நூன் தானே வரணும்னு சொன்னோம்.
ஆமாம், ஆஃப்டர்நூன் சீக்கிரமே கிடைச்சா நல்லதுன்னு சொன்னோம்.
ஆமா, எனக்கும் அதுதான் ஞாபகம் இருக்கு. இப்போ நீங்க அப்படி சொல்லல, ஈவினிங் தான் கேக் கொண்டு வர சொன்னீங்க அப்படின்னு அங்கிருந்து சொல்றாங்க.
ஐயோ அப்படியா? கேக்கப்போ அவங்க என்ன ரெடி பண்ணலையோ?
கேக்லாம் ஆஃப்டர்நூனே பண்ணி வச்சுட்டாங்க, அதெல்லாம் முடிஞ்சு. அவங்க எடுத்துட்டு வர்றது ஈவினிங்னா அப்படி வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. அதான் நான் ஃபோன் பண்ணி கேக் என்ன வரல, எங்க இருக்கீங்கன்னு கேட்டா இப்போ கேட்டு சொல்றேன் அப்படிங்கிறாங்க.
சரிங்க, நீங்கள் டென்ஷன் ஆகாதுங்க. டென்ஷன் ஆகுனா உங்களுக்கு தான் கஷ்டம். இப்போ ஃபங்க்ஷன் வேற ஸ்டார்ட் ஆக போகுது. அவங்க கேக்கை தந்துட்டு போயிடுவாங்க. நீங்கள் இப்படி டென்ஷன் பட்டுட்டு இருந்தீங்கன்னா எல்லாரும் உங்களை தான் பார்ப்பாங்க. நீங்கள் அதனால அப்படியே அமைதியாக இருங்க.
சரிம்மா, ஃபோன் வருதுன்னு நினைக்கிறேன், இரு. சொல்லுங்க ப்ரோ, கேட்டிங்களா? அப்படியா, ஓகே ஓகே, நாங்கள் வெயிட் பண்றோம், வாங்க.
என்னாச்சுங்க? என்ன சொன்னாங்க? கேக் கொண்டு வராங்களா?
ஆமா ஜெசிகா, இன்னும் ஒரு 30 மினிட்ஸ்ல வந்துருவாங்க. அதுக்கப்புறம் கேக் வந்தா போதும்ல?
தாராளமாக போதுங்க. நம்ம ஃபங்க்ஷன் இப்போ ஆரம்பிக்கிறதுக்கு எப்படியோ 6:30 ஆகிரும். 6 o'clock சொன்னால் 6:30க்கு தான் ஃபங்க்ஷன் ஆரம்பிப்போம். அதனால் மெதுவாக வரட்டும், நீங்கள் டென்ஷன் ஆகாதுங்க.
ஓகேம்மா. இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்கா. உனக்கு எல்லா மேக்கப் ட்ரெஸ் எல்லாம் பிடிச்சிருக்கா?
ஆமாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சது இந்த ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்ணதான். நான் சொன்ன மாதிரியே ஸ்டிச் பண்ணியிருக்காங்க.
ரொம்ப ஹெவி ஒர்க் போட்டிருக்காங்க, உனக்கு வெயிட்டா இல்லையா?
இல்லை இல்லை, கொஞ்ச நேரம் தானே ஃபங்க்ஷன், நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன், ஒன்றும் இல்லை.
ஓகே ஜெசிகா, நீ பாத்துக்க. ஆமா, ஏடன் எங்க? அவன் ரெடி ஆயிட்டானா?
அவனை நான் முன்னாடியே ரெடியாக்கி விட்டுட்டேன். இப்போ அத்தை கிட்ட சாப்பிட்டுட்டு இருக்கான்.
சாப்பிட்டுட்டு இருக்கானா? அப்போ சரிதான், கொஞ்ச நேரம் ஸ்டேஜ்ல நின்னா அழமாட்டான்.
ஆமாம் ஆமாம். டேய் வாயை தரடா. Aiden, open your mouth please. ஏண்டா இப்படி பண்ற? பாட்டின்னு ரெடி ஆகல பாரு. உனக்கு நான் சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் அங்க போய் என்னமதாண்டா ரெடி ஆகணும். பாட்டி பாவம்ல. ஏடன், உனக்கு பாட்டி பத்தி தெரியாதா? ஏன்டா இப்படி பண்ற? என்ன உனக்கு அடி வேணுமா? ஜூலியட்டை வர சொல்லட்டா? மம்மி. ஹே ஜூலி, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கிறேடா. உன்னை பாட்டி தான் நான் இப்ப ஏடன் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன் தெரியுமா?
மம்மி, என்னோட ப்ளூ டைமண்ட் ஹேண்ட்பேக் பாத்தீங்களா? அது எங்க இருக்கு மம்மி? எனக்கு தெரியவே இல்லை. எனக்கு அது வேணும் மம்மி. ஓ, அது உன்னோடதாடா. மம்மி பீரோ இருக்குல்ல, அதுக்கு மேல ஃபர்ஸ்ட் ரோல வச்சிருக்கிறேன், எடுத்துருவியா? உனக்கு அது எடுக்க முடியலன்னா டாடி எடுத்துற சொல்லு, ஓகேவா? நோ மம்மி, டாடி காணவே இல்லை, நான் தேடி பார்த்தேன். Missing daddy you know. Mummy, கிறிஸ்டோபரும் birthday function ஹாலுக்கு போயிட்டான், யாருமே வீட்டில் இல்லை. ப்ளீஸ் மம்மி, எனக்கு இப்போ நீங்க எடுத்து தாங்க. ஜூலி, நீயும் ஏடன் மாதிரி என்ன ரொம்ப வேலை வாங்கிட்டே இரு. இருடி, ஏடனை பார்த்துக்கோ, நான் போய் பேக் எடுத்துட்டு வரேன். ஓகே, சீக்கிரம் போங்க. பர்த்டே பாய் எங்க பாரு, பாருடா, ஜூலியத்தை சொல்றேன் பாரு. Happy birthday Aiden. டேய், இங்க பார்த்து சிரிடா, சிரிக்க மாட்டியா? ஜூலி, உன்னோட ஹேண்ட்பேக் என்ன பிடி. Thank you mummy. நீங்க என்ன ரெடி ஆகவே இல்லை, சீக்கிரம் ரெடியாங்க மம்மி. நம்ம ரெண்டு பேரும் சேமா ட்ரெஸ் எடுத்திருக்கிறோம்ல, போட்டு செல்ஃபி போட்டோஸ் எடுக்கலாம், சீக்கிரம் வாங்க. போடி நீ அங்க. இங்க பாரு, ஏடன் சாப்பிடவே மாட்டேங்கிறான். ஜூலி, நீ இப்போ அங்க ஃபங்க்ஷன் ஹாலுக்கு போறல்ல, ஜெசிகா அண்ணிட்ட கிட்ட மம்மி வீட்டுக்கு வர சொன்னாங்க. மம்மி இப்போ ரெடி ஆகணும், ஏடன் சாப்பிட மாட்டேங்கிறான், நீங்க சீக்கிரம் போகணுமா மம்மி சொன்னாங்க, அப்படி சொல்லிடுவியாடி? ஓகே, நான் சொல்லிட்டு வரேன். டாடா. மம்மி, என் ஹேண்ட்பேக் இங்க இருக்கட்டும், நீங்க வரும்போது கொண்டு வாங்க. டாடா. அண்ணி, உங்களை மம்மி வர சொன்னாங்க. அங்க மம்மி இன்னும் ரெடி ஆகவே இல்லை, ஏடன் சாப்பிட மாட்டேங்கிறான், நீங்க அங்க போங்க. ஐயோ ஆமால, நான் அதை மறந்தே போயிட்டேன். எங்க கார் சீக்கிரம் வர சொல்லுங்களேன், நான் ஏடனை பார்த்துட்டு அப்படியே அவனை கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ, சீக்கிரமா பார்த்து போ.
டேய் கிறிஸ்டோபர், உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கேங் எல்லாரும் வந்திருக்காங்க, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்கிட்ட கேட்டாங்க ஜூலி உங்க அண்ணா என்னன்னு. சீக்கிரம் போடா, வெளியே இருக்காங்க.
ஓ, வந்துட்டாங்களா? Okay okay.
克里斯托弗的理由是什么？
我不知道，也许他来的时候会很忙。உன்கிட்ட தான் அந்த காஸ்டியூம் ரெடி பண்ண கொடுத்தாங்களாடி?
ஆமாம், உங்ககிட்ட மேக்கப்புக்கு கொடுத்தாங்களா? நான் அப்போமே கெஸ் பண்ணேன் தெரியுமா?
எப்படி?
கிறிஸ்டோஃபருக்கு ஒரு தங்கச்சி உண்டுல ஜூலி, அவ ஏதோ ஒரு ஃபோட்டோவில் போஸ்ட் பண்ணியிருந்தா, அதை வச்சு தான் நான் கண்டுபிடிச்சேன். அதில் உன்னோட நேம் டேக் பண்ணியிருந்தா.
ஓ, ஐ see.
ஹே,
எவ்வளோ நேரம் உனக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் தெரியுமா?
நானே என்ன கேக் வரலன்னு பிஸில இருந்தேன்.
嘿，好久不见了，你还好吗？没事，别给我打电话，我以为你很忙。
嘿，我也是这么想的。
நீயுமா? ஆமா, நீ தான் மேக்கப் போட வந்திய.
உங்கள் மம்மிக்கு இப்போ தான் மேக்கப் போட்டு முடிஞ்சு, அதான் அப்படியே வந்துட்டேன்.
ஓ சரி சரி சரி, நீங்க இப்ப எல்லாரும் உள்ள வாரீங்களா? அதுல வெயிட் பண்ணுங்க, ஃபங்க்ஷன் இப்போ ஆரம்பிச்சிருவாங்க.
先生，请进去并立即开始该功能。好的。
என்னடா உன் ஃப்ரெண்ட்ஸா? ஆமா டாடி, ஒருத்தன் மட்டும் மிஸ்ஸிங். யாரு? கொஞ்சம் கருப்பா இருப்பான், வெயிட்டா இருப்பான், அந்த பையனா? அவனே தான், ரொம்ப நல்லா பேசுவான்ல. அவன் இப்ப அமெரிக்கால ஸ்டடி பண்ணிட்டு இருக்கான், அதான். ஓ சரி சரி, அதானே பார்த்தேன், 4 பேர் உண்டு. உன்னோட வெட்டிங்க்கு 4 பேர் வந்தாங்கல்ல, இப்போ 3 பேர் தான் வந்திருக்காங்க. ஓகேடா. எங்க டாடி போறீங்க? நானும் வரட்டா? வேண்டாம் வேண்டாம், நீ ஜெசிகா கூட இரு. ஏடன் வந்திருக்கான்னு நினைக்கேன், நீ பாத்துக்க. நாங்க கேன்டீன் வேற போயிட்டு வரேன். ம் ஓகே டாடி, பாத்து போங்க. எதுவும் ஹெல்ப்னா சொல்லுங்க. ம் ஓகேடா.
ஏண்டா இப்படி இருக்கிற தங்கமே, சாப்பிட்டுருக்கலாம்ல. என்ன ஒரு வாய் கூட வாங்கல. ஃபங்க்ஷன் அப்போ எப்படி நீ ஸ்டேஜில் நிற்க போறேன்னு தெரியல. போ ஜெசிகா, இதுக்கெல்லாம் ஒரி பண்ணாத. அவனுக்கு நம்ம பாட்டில் மில்க் வந்து நம்ம வச்சுக்கலாம், ஓகேவா? அப்புறம் உன்னோட இந்த லெஹெங்காவை என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஃபோட்டோல பார்த்துருக்காங்க போல. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. எனக்கு இப்போ கால் பண்ணி சொன்னாங்கடா, ரொம்ப அழகா இருக்கு. நானே இப்போ தான் நேரில் பார்க்குறேன். Thanks அத்தை, நான் சொன்ன மாதிரியே அவங்க அழகாக ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. அத்தை நீங்கள் போய் ரெடி ஆகிட்டு வாங்க, நான் வெயிட் பண்ணுறேன். ஓகேம்மா, எனக்கு மேக்கப் எல்லாம் முடிஞ்சு நான் ட்ரெஸ் மட்டும் மாற்றிட்டு வரேன், வெயிட் பண்ணு. மம்மி, இது நீங்களா? நான் வந்து பார்பி டால் நினச்சிக்கிட்டேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கீங்க மம்மி. ஏண்டி கலாய்க்கிறியா? ஐயோ இல்லை மம்மி, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் உங்களை பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்கிட்ட கேட்டாங்க, உங்கள் வீட்டில் பார்பி டால் வாங்கி வச்சிருக்கீங்களா, இல்லைன்னா நீங்களே அதை மேக் பண்ணீங்களா அப்படி கேட்குறாங்க. அதனால தான் நான் கேட்டேன். சரி கலாய்க்காத, போதும் விடு. டேடிங்க? டேடி நான் பார்க்கவே இல்லை, வெளியே போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கார் இல்லை. ஓ வெளியே போயிருக்காங்களா? சரி சரி. ஜூலி, நம்ம ரிலேட்டிவ் யாரும் வந்திருக்காங்களா? ஆமா மம்மி, அவன் கிறிஸ்டோஃபரோட ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் வந்திருக்கிறாங்க. ஓ ஓகே ஓகே, நான் பார்த்துட்டு வரேன். டேடி வந்தா சொல்லு, மம்மி இங்கே தான் இருக்கிறாங்கன்னு. Okay okay mummy. எனக்கு இந்த கவுனை விட இந்த ஹேண்ட் மாடல் தான் ரொம்ப பிடிச்சிருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்கு.
ஜூலிமா, தண்ணி எங்க இருக்கு?
அங்க தண்ணி வந்து பின்னாடி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வேணா எடுத்துட்டு வரவா?
இல்ல இல்ல வேண்டாம், நானே போறேன்.
Uncle wait.
என்னம்மா?
என்னோட இந்த கவுன் எப்படி இருக்கு அங்கிள்? நல்லா இருக்குதா?
ரொம்ப அழகா இருக்குமா. தூரத்துல இருந்து பார்த்தேன்னா ஒரு பொம்மை நிக்கிற மாதிரியே இருந்து ரொம்ப அழகா இருக்கு.
பொம்மைன்னா டாலா?
ஆமா ஆமா.
ஐயோ, நான் டால் மாதிரி இருக்கேனா? அங்கிள், உங்ககிட்ட மௌலி ஃபோன் நம்பர் இருக்கா? அவ உங்ககிட்ட பேசுவாளா?
மௌலினா சுமதி அவங்க பொண்ணா?
ஆமா, அவளே தான் மௌலி. ரொம்ப சேட்டை பண்ணுவாள, சோடா புட்டி அவ.
அவங்க அம்மா நம்பர் இருக்கு. என்னாச்சு?
அப்படியா? என்னன்னா, நான் இந்த கவுன் போட்டிருக்கேன்ல, இந்த கவுனை நீங்க உங்களோட ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து அதை வந்து சுமதி ஆண்டிக்கு அனுப்புவீங்களா? மௌலி பாப்பா, அதுக்கு தான்.
ஓ, உன்னை இப்ப நான் போட்டோ எடுத்து அவங்களுக்கு அனுப்பணும் அதானே?
யா, அதேதான். கரெக்ட் அங்கிள், நீங்க ஃபோட்டோ எடுங்க.
ஓகேம்மா, போட்டோ எடுக்க நல்லா சிரிச்சிட்டு.
அங்கிள், 1 மினிட், கவுன் ஃபுல்லா எடுங்க.
ஜெசிகா, கேக் எப்படி நீ சொன்ன மாடலே வந்திருக்குதா?
ஆமாங்க, நான் சொன்ன மாதிரியே இருக்கு. ரொம்ப நீட்டா பண்ணிருக்காங்க.
கிறிஸ்டோபர், கேக் கட் பண்ணு.
ஏடன், இங்க வா, கேக் கட் பண்ண போறோம் வா.
மாமா வாங்க, கேக் கொடுங்க.
அப்பா வாங்க.
ஹாப்பி பர்த்டே ஏடன். ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் எப்பவுமே. ஆ காமி என்ன?
அப்பா போட்டோ பாருங்க.
மாமா அங்க ஃப்ரீயா தான் இருக்கும், சாப்பிடுங்க என்ன. ஆ ஓகே மருமேனே. கேக் கட் பண்ணியாச்சா? தாத்தாக்கு நல்ல வேலை பாத்தியா ஏடன்? ஏடன் ஹாப்பி பர்த்டே, வாய் தர. ஆ குட் பாய். அப்பா கேமரா பாருங்க. ஐயோ மம்மி நீங்களா?
ஏண்டா இந்த ட்ரெஸ் நல்லா இல்லையா?
இல்ல இல்ல, ஜூலி நினைச்சிட்டேன். ரொம்ப அழகா இருக்கு.
சரிடா. ஜெசிகா, அவனுக்கு கேக் ஊட்டலாமா? நிறைய கேக் சாப்பிட்டுருப்பான்ல. ஆமா அத்தை, நல்லா கேக் சாப்பிட்டான். நீங்க கொஞ்சம் லைட்டா கொடுங்க. ஏடன், பாட்டிமாவை பாருடா. Open your mouth. ஆ சொல்லு. ஆ குட் பாய்.
என்ன பெரிய அத்தை இப்போ வந்திருக்காங்க?
டேய் கிறிஸ்டோபர், உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஏண்டா இப்படி இருக்கிறாங்க?
என்னாச்சு அவங்களுக்கு? என்ன
கேக் நம்ம எங்க கொடுத்துட்டு இருக்கிறோம்ல, அவங்க தனியா கேக் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியாதா இந்த கேக் ஏடனுக்கு மட்டும்னு?
கெஸ்டுக்குன்னும் தனியா கேக் உண்டு. நீ அவங்களுக்கு குறை சொல்லாம நீ கேக் கொடு சீக்கிரம்.
ஓகே ஏடன், ஹாப்பி பர்த்டே. நான் உனக்கு ஏற்கனவே வீட்டில் வச்சு விஷ் பண்ணல, அகைன் ஹாப்பி பர்த்டே. ஆத்தர கேக் ஊட்டுறேன்.
கிறிஸ்டோபர் ஜெசிகா எல்லாமே அழகா ப்ரிப்பேர் பண்றாங்க பாத்தியா?
என்னடி எது?
பாருடி இந்த கேக்க.
கேக்கா? நல்லா இருக்குல்ல, ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் நினைக்கிறேன்.
ஐயோ இல்ல, க்ளோஸா பாரு.
வாவ், என்ன கேக் இது? கிறிஸ்டலா இருக்குது. கிறிஸ்டல் கேக்கா?
அப்படிதான் நானும் நினைக்கிறேன்.
கேக் சாப்பிட்டு பாத்தியா, என்ன டேஸ்டில் இருக்கு?
இந்த கிறிஸ்டல் ஸ்டோன் எல்லாமே ஒரு சுகர் டேஸ்ட்ல இருக்கு. இது வந்து சுகர் மெல்ட் பண்ணி பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சூப்பரா இருக்குடி. நான் இதை எங்க வாங்கினேன்னு கிறிஸ்டோபர்ட்ட கேட்டு பார்க்கணும்.
ரிட்டன் கிஃப்ட் ஓப்பன் பண்ணலாமா? பார்க்க ஆசையாக இருக்குது.
சீக்கிரம் ஓப்பன் பண்ணு.
என்னடி இது? கிட்டி வித் ஹார்ஸா?
ஓ ஜெசிகா இதான் சொன்னாளா? நான் மேக்கப் போட்டுட்டு இருந்தேன்ல அவளுக்கு, அப்போ ரிட்டன் கிஃப்ட் பற்றி பேசிட்டு இருந்தா. இது வந்து ஒரு டாக்கிங் டாம் மாதிரி, டாக்கிங் கிட்டின்னு நினைக்கிறேன். ஹார்ஸ்லாம் நம்ம சொன்ன டான்ஸ் ஆட ரெஸ்பான்ஸ் பண்ணுமா? சூப்பராக இருக்குல்ல?
ஓ அப்படியா, ஓகேடி. நான் அப்போ என்ன வீட்டுக்கு கிளம்புறேன். நான் வீட்டுக்கு போய் இதை இப்போ எப்படின்னு ஒர்க் பண்ணி பார்க்குறேன்.
இரு இரு, நீ வீட்டுக்கு தானே போற? அவன் ஜியும் கார்ல தான் வந்திருக்கிறான், அவன் கூட நீ போயிடலாம்ல?
ஆ, நான் வேணா கேட்டு பார்க்குறேன். ஏன்னா என்னோட கார் ரிப்பேர் ஆகிட்டனால கொண்டு வர முடியல, பஸ்ஸில் தான் போகணும், நேராகும். நான் வேணா கேட்டு பார்த்துட்டு போகிறேன். ஜி,
我刚回家，你早上来的。你回家的时候寄了什么东西？
哦，好的，我现在就走，上车吧。
சரி நான் கிளம்புறேன், நீ ஃபோன் பண்ணு. ஓகே?
ஓகே ரெடி, பார்த்து போங்க. 好的，我们也走了，回头见。好的，看看吧，我们走吧。 Daddy, எனக்கு போதும், எனக்கு பசிக்கல. I am not hungry daddy, please.
Julie சாப்பிடு, ஃபங்க்ஷன் முடிஞ்சிட்டு இல்ல, நீ சாப்பிட்டாதான் இப்ப வீட்டுக்கு போக முடியும்.
நான் வீட்ல போய் சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப குட்டிட்டே இருக்குது, டிஸ்டர்பா இருக்கு டாடி. நான் வேற ட்ரெஸ் போட்டு சாப்பிடுவேன்.
ஒரு 3 வாயில நீ சாப்பிட்டு முடிச்சிடலாம். இதுக்குன்னு இங்க இருந்து தூக்கிட்டு அங்க வரணுமா? ஒழுங்கா சாப்பிடு. வாயை தர என்ன?
ஆ
இந்த ட்ரெஸ் உனக்கு அழகா இருக்குமா? இதை நீ என்ன வச்சுக்க, வேற ஃபங்க்ஷனுக்கு போடலாம், சரியா?
ஆ ஓகே டாடி, எனக்கு போதும்.
என்ன இந்த ஒரு வாய் தான் நல்லா இருக்கா?
ஆமா டாடி, ரொம்ப சூப்பரா இருக்கு. டாடி, நம்ம வீட்டுக்கு போகலாமா?
வா கிளம்புவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏடன் பர்த்டே எபிசோட் முடிஞ்சிட்டு உங்களை நான் நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்குறேன். Tata, bye bye.
ஹாய் நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்போ புதுசா லஞ்ச் பேக்கும் இருக்கு. லஞ்ச் பேக்கோட ரேட் எவ்வளோன்னு தெரியுமா? 299 தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்குங்க. ஃப்ரண்ட்ல என்னோட படம் போட்டிருக்கோம். பேக் சைடுல அப்ளகிட்டு இருக்காம்ல, அப்ளகிட்டு கவினோட படமும் போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கு தெரியுமா லஞ்ச் பேக். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா வாங்குங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதுல போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Tata, bye bye.